திருவத்தியன உற்சவம் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பெருவிழா வெகு விமரிசையாக இருபது நாள் ஸ்ரீரங்கத்திலே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த உற்சவத்திலே பகல் பத்து என்னும் காலையில் புறப்பாடு, இரா பத்து என்று சொல்லக்கூடிய மதியம் புறப்பாடு என்று சொல்லக்கூடிய ரெண்டு விதமான புறப்பாடு உள்ளது. பகல் பத்திலே காலம்பர புறப்பாடும், இரா பத்திலே மதியம் புறப்பாடும் நடந்து வருவது இந்த ஊர் வழக்கமாக இருக்கிறது. ஸ்ரீரங்கம் என்னாலே நடை என்பதுதான் அழகு. உங்கள் நடை அழகே ஒரு அழகு என்று சொல்கிறார். கஜசிம்ம கதீவீரோ ஷார்தூல ரிஷபோச்சமோ. கஜசிம்மம் யானையை போல நடக்கிறார், சிம்மத்தை போல நடக்கிறார், புலியைப் போலே பாய்கிறார், எருது போல போகிறார். இப்படி பலவிதமான நடைகள் பகவானுக்கு இருக்கிறது. முதல் புறப்பாடு சொல்லக்கூடிய அந்த பகல் பத்து முதல் புறப்பாடு, எப்பொழுதும் பகவான் குகைக்குள் இருந்து சிங்கம் எப்படி வெளியே வருகிறதோ அதுபோல சிம்மகதியிலே பகவான் வெளியே வருகிறான். சிம்மம் வெளியே வந்ததும் தலையை ஒரு உலுக்கு உலுக்கி ஆட்டி இருபக்கமும் அறுபக்கமும் மாறி மாறி பார்த்து திரும்பி சடாரென்று திரும்பி தன்னுடைய வேட்டையை ஆரம்பிக்கும். அதுபோல பகவான் சிம்மகதியிலே வெளியே வந்து இருமுறங்கும் பக்தர்களை பார்த்து சட்டென திரும்பி ஜெயவிஜயர்களை தாண்டி முன்னே நிற்பார். அப்பொழுது மேல் படிக்கட்டு என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஆச்சாரிய புருஷர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு வைஷ்ணவர்கள் கட்டியம் முழங்க, கட்டியக்காரர்கள் என்ற பெயர் அவர்களுக்கு, கட்டியம் முழங்க பகவான் மேல் படிக்கட்டு கீழே இறங்கி திரும்பி நிற்பார். ராஜபோகத்தோடு இந்த உற்சவம் நடந்து வருகிறது. ராஜபோகத்தோடு இந்த பெருமாள் எம்பெருமானாருடைய சம்பிரதாயத்தின் பிரகாரம் ராஜபோகத்தோடே பெருமாள் இருக்கிறார். அந்த எம்பெருமானார் ராஜபோகத்தையும் கொடுத்தார், குழந்தையைப் போலே பகவானை பார்த்து கொண்டார். அதுபோல பெருமாள் இரு மரங்கிலும் மறுமரங்கிலும் சிம்மத்தை போலே கடந்து வந்து கீழ்ப்பட்டு படிக்கட்டு வழியாக இறங்கி விஸ்வக்ஷேனர் சொல்லக்கூடிய பெருமாளுடைய மந்திரிக்கு தன்னுடைய மாலையை அணிவிக்கிறார். அணிவித்து அவருக்கு அனுகிரகம் செய்து பின்னர் திரும்பி தன்னுடைக்கு ஏற்பட்ட ராஜ நடையோடு இந்த பகல் பத்து என்னும் மண்டபத்துக்குள்ளே நுழைகிறார். பகல் பத்து பத்து நாளும் ஆழ்வார்கள் பாசுரங்களுக்கு ஏற்றது போலே திருவாபரணம் அணிந்து கொண்டு அந்தந்த பாசுரங்களை அரையர்கள் முழங்க இயலிசை நாடகமாக தான் இந்த பத்து அவதாரத்தையும் செய்த கிருஷைகள் அனைவரையும் அரையர்கள் சொல்ல தான் கேட்டு மகிழ்கிறான் என்பது இந்த பகல் பத்து புறப்பாடினுடைய வைபவமாகவே கூறப்படுகிறது.